வணக்கம், உங்கள் ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சிஸ் பானாவரம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கஸ்டமருக்கு அரசு மானியம் கழிச்சிட்டு கொடுத்துருக்கோம். அதாவது ரைடான் மிஷின், யான்மார் ரைடான் மிஷின் வந்து அஞ்சு லட்ச ரூபா சப்சிடியில் கழிச்சின்னு கொடுத்துருக்கோம். பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா அதோட விலை. அஞ்சு லட்ச ரூபா கழித்து பத்து லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூபா கொடுத்துருக்கோம். இப்போ அரசு மானியத்தில் யாருன்னா நாற்று நடுற மிஷின் வேணும்னா ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சி பானாவரம் கீழே கொடுக்குறோம், நாங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பயனடையலாம். இப்போ மானியம் பெறுவதற்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னா, ஆதார் கார்டு, சிறுவ சர்டிஃபிகேட்டு, கம்ப்யூட்டர் சிட்டா, அடங்கல், ஒரு ஃபோட்டோ, இது வரைக்கும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்ளை பண்ணிவிட்டு மானியம் வரும்போது கால் பண்ணுவோம், அப்போ வந்து வாங்கிக்கலாம். இப்போ இப்போ இந்த வண்டி பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் வாலாஜா, அதன் மூலியமாக வந்து நம்ம அரசு மானியம் அஞ்சு லட்சம் வாங்கி தந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது இந்த ஆஃபீஸு. இப்போ கஸ்டமரோட பிளேஸ் பார்த்திங்கன்னா அரக்கோணம் தாலுக்கா கிருஷ்ணாபுரம். இவருக்கு வந்து ரமேஷ் என்ற சாருக்கு வந்து நம்ம மானியம் வாங்கி தந்திருக்கோம். இப்போ மானியம் வாங்கி தந்தது இல்லாமல் நம்ம வந்து அதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கும் நம்ம டீம் எப்பவுமே ரெகுலராக பண்ணுவாங்க பார்த்தீங்களா. யாருக்கு டெலிவரி கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு இன்ஸ்டலேஷன் போயிட்டு சொல்லிவிட்டு எங்கே கிரீஸ் அடிக்கணும், எங்கே ஆயில் பண்ணணும், சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டு எப்படி ஓடணுன்ற வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டு தான் வருவாங்க. இப்போ அந்த வீடியோ நான் ஃபுல்லாக லென்த்தாக போடுறேன், ஃபுல்லாக பாருங்கள். யாருக்குன்னா வண்டி வேணும்னா ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சி பானாவரம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொண்டு வண்டி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெக்கானிக் வந்து எங்கெங்கே எந்தெந்த பாயிண்டில் கிரீஸ் அடிக்கணும், அதுக்கப்புறம் எந்தெந்த பாயிண்டில் ஆயில் விடணுன்றது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இப்போ ஃபீல்டுக்கு வந்துட்டாங்க. இதுதான் இப்போ வந்து நம்ம வண்டி கொடுத்து ஃபஸ்ட்டு ஃபீல்டு இப்போ தான் ஓட்ட போகிறாங்க. நாற்று பார்த்தீங்கன்னா பாயில் விட்றத விட ட்ரேயில் விட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த இந்த நாற்றுலாம் பார்த்தீங்கன்னா பாய் நாற்று தான். ட்ரேனா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம், அதாவது எந்த ஒரு சின்ன மடிப்பும் இல்லாமல் அப்படியே சூப்பராக இருக்கும் நடுறதுக்கு. நல்லா நீட் நீட் நீட்டாக கம்பி போல் நிற்கும். இது பாய் நாற்றுன்றதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் நாற்று விடும்போது எல்லாமே ட்ரேனு ட்ரேயில் விடுங்க. இது பார்த்தீங்கன்னா அது போல் பாயில் போட்டால் பிரியுது பார்த்தீங்கன்னா நாற்று. இதே ட்ரேயில் விட்டால் அந்த மடிப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும், ஒரே ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் மிஷினுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பொதுவாக நான் மொத்த மிஷினை விட நம்ம மிஷின் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாகவும் நடும். அதே போல் பார்த்திங்கன்னா ஸ்பீடும் அதிகமாக நடலாம், ஏரியா கவரேஜ் சீக்கிரமாக முடிக்கலாம். மெயினான விஷயம், நாற்று நடும்போது நம்ம மிஷினுக்கும் மற்ற மிஷினுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம மிஷினில் நடுற நடுவு அப்படியே தெளிவாக இருக்கும், ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும். அதை நல்லா நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். ரெண்டு மிஷின் பக்கத்தில் பக்கத்தில் எங்கன்னா ஓடி இருந்தாலும் பாருங்கள்.
என் காதல் கடிக்கும் காதல் கடிக்கும் பல்லுக்கு காயம் கொடுக்கும் காயம் கொடுக்கும் வளவிக்கும் மார்பு மிதிக்கும் மார்பு மிதிக்கும் காலுக்கு.
அதே போல் நாற்றோட திக்னஸ் அதிகமாக, அதாவது அதிகமான நாற்று வேணும்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி கன்று வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ எத்தனை வருஷம், ரெண்டு வருஷம் வேணுமா ரெண்டு வருஷம் ஸ்டாப் பண்ணிக்கலாம், நாலு வருஷம் மட்டும் ஓட்டலாம். அது போல் ஆப்ஷனும் இருக்குது.
இனி கண் தூங்கலாம், கைகள் தூங்காதுக.
யான்மார் நாற்று நடும் இயந்திரம் முன்பதிவிற்கு double nine four three two six double seven five six nine triple four double zero one six nine.